வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது CIPLA. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1677ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1504ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோல தான் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் அவங்க வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு டேர்ன் ஆகக்கூடிய எட்ஜில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்ம 25 பிஇ 25 அண்ட் பிபி 5ன்னு வந்தாலே நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ அந்த எட்ஜில் இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் நமக்கு இங்க இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லை டிக்ரீஸ் ஆனாலோ, ஏன்னா இது ஆல்மோஸ்ட் எட்ஜா இருந்தாலும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான், டிக்ரீஸ் ஆனாலோ இது கொஞ்சம் கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் 0.71, அதனால வந்து மாடரேட் வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்துல இவங்க வந்து இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது ஒரு 5% வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ குவார்டர்லி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 5% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில் 1.6% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 10.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 16.1ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 1 கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது 66.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 3.5 கூட. இவன் இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே தான் மெயின்டைன் பண்ணிட்டு வரா. இங்க இருந்து நமக்கு கிட்டத்தட்ட 14 குவார்டர் இருக்கு. இதுல 14 குவார்டருமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
இப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போனான்னா இது கொஞ்சம் நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.07% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 1.04% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 386, fair price 761, current price 1501. Fair price current ப்ரைஸோட ratio 1.97ன்னு வருது. இது இப்போ பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனை நெருங்கிக்கிட்டு இருக்கிறான், டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். யூஸ்வலாக நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்க்கக்கூடியது 1 1.5, 2 2.5 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெசிஸ்டன்ஸாக பார்ப்போம். ரெண்டு கிட்டக்க வரும்போதே இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆவான். இப்போ 1.97 வந்துட்டான், ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இந்த நிலையிலிருந்து இவன் வந்து மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான்னு வச்சுக்கோமே. இப்போ 2.25 ரீச் பண்றான் அப்படின்னு சொன்னாக்க அதை ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணும்போது 1713ன்னு வருது. அதே இது 2.5 அப்படின்னு சொல்லிட்டு அது கன்வெர்ட் ஆகுதுன்னா 1903ன்னு வருது. சப்போஸ் இப்போ இந்த நிலையில இருந்து 1.5க்கு கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா அது 1142ன்னு கன்வெர்ட் ஆகுது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கக்கூடிய ப்ரைஸ் கன்வர்ஷன். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு 66.7ன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து எக்ஸிட் ஆக போற 16.10ஓட கம்பேர் பண்ணும் போதும் Q1 ஆன 16.10ஓட கம்பேர் பண்ணும் போதும் இந்த ஆவரேஜ் 0.5 கூட இருக்கு. இப்போ இதுல நம்ம ரெண்டு விஷயமா எடுத்துக்கலாம். ஸ்லைட்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, அதனால லேசா ஒரு புஷ்அப் கொடுத்துட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் மூவ் ஆகலாம். இல்ல இது ஆல்மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆயிருக்கு, இப்போ இது ஸ்டாக்னேட் ஆகுது. எய்தர் இதை நம்ம வந்து சைட் வேஸ்ல போடலாம், இன்னும் ஃபுல்லா எக்ஸ்பென்சிவ்னு சொல்லாட்டியும் கூட இவை வந்து இப்போ சைட் வேஸ்ல போடுவோம். சைடு வேஸ்லேயே மூவ் பண்ணிட்டு அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு டைரக்ஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம். இல்ல இது இப்ப நான் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிற லெவல்ல இருந்து கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ மூணு டைப் ஆஃப் ஆப்ஷனும் நமக்கு வந்து ஈக்குவலா இவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். காரணம் என்னன்னாக்க இன்னும் கொஞ்சம் அஃபோர்டபிலிட்டியில இருக்கு, அதனாலையும் சரி இங்க ஸ்டாக்னேட் ஆகும்போது எந்த சைடு போறான்னு தெரியாம நம்மளால கிளியரா நமக்கு இந்த இடத்துல ஒரு யூகிக்க முடியலைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுல இருந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1083ல இருந்து, அதாவது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா 1083ல இருந்து 1526.
இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 1271. சப்போஸ் இப்போ இவன் வந்து 1501ல இருக்கிறான், 1526 போயிட்டு கரெக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட நம்ம கவனிக்க வேண்டியது இந்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 1385ல இருந்து அதுக்கப்புறம் 1271 என்ன மிட் பாயிண்ட். மிட் பாயிண்ட்ல கூட பல நேரங்களில் சப்போர்ட் எடுப்பாங்க. நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம பார்க்கும்போது நம்ம பிபி ஜோன் ஃபுல்லாக எடுத்திருக்கிறோம், ப்ளஸ் R1 நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ நம்ம ப்ரைஸ் ரேஞ்சை பார்ப்போம். பிபியோட பாட்டம் 1259ல இருந்து 1277, பிபி 1442ல இருந்து 1462, பிபியோட டாப் 1642ல இருந்து 1664, R1 1860ல இருந்து 1884. இதெல்லாம் நமக்கு ப்ரைஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்ப்போம். பிபிக்கும் பிபியோட பாட்டமுக்கும் கிட்டத்தட்ட பிபிலேயே இவன் வந்து போன குவார்டருக்கு சப்போர்ட் எடுத்துட்டு லோல சப்போர்ட் எடுத்துட்டு பிபியோட டாப்புக்குள்ள போகல. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடியே இவன் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறான். இந்த 3 மாசமா இந்த 4 மாசமா இங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். இப்போ இவனோடது வந்து நம்ம இந்த ரேஞ்சை வந்து நம்மளுடைய ஆனுவலைஸ்டு கால்குலேஷன்ல போடும்போது இந்த குவார்டருக்கான ரேஞ்சுன்னு கிடைக்குது 1494ல இருந்து, அதாவது பாட்டம் வந்து 1494, ஹை 1593. இப்போ பாட்டம் கீழே பிரேக் பண்ணான்னா பிபிலேயோ சப்போர்ட் எடுக்கலாம், இல்லைன்னா பிபி பாட் வரைக்கும் பிபியோட பாட்டம் வரைக்கும் கூட அது கரெக்ஷன் எடுக்கலாம். இது ஒரு பாயிண்ட். சப்போஸ் 1593 மேலே உடைச்சான்னா பிபியோட டாப்ல ரெசிஸ்ட் ஆகலாம், இல்லை மேலே போறான் அப்படின்னு சொன்னா R1 வரைக்கும் கூட போகலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் the அவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.